இன்றைக்கி சத்தான சமையலில் ரத்தசாலி அரிசி வச்சு ஒரு பக்கோடா தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். அரிசி கழிஞ்சு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு டம்ளரில் வந்து பொட்டுக்கடலை. இந்த பக்கோடாக்கு போ போட தேவையானது வந்து சின்ன வெங்காய பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, புதினா, இஞ்சி பூண்டு ஒரு பேஸ்ட்டு. இதையெல்லாம் நல்லா வதக்கி எடுக்கணும். முதல்ல வந்து அரிசி நல்லா வறுத்து பொடி எடுத்துக்கலாம். காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே அந்த காஞ்ச மிளகாயும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப மொறுமொறுப்பாக இல்லாமல் ஒரு பதமாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு தட்டத்தில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே வடைச்சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம், ரெண்டு ஸ்பூன். இப்போ இது கூடவே பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி இலை எல்லாமே போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது சிம்மில் வச்சு வதக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே நாம் வந்து அந்த அரிசியும் பொட்டுக்கடலையும் இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசியும் பொட்டுக்கடலை மாவையும் நல்லா அரைச்சி வச்சாச்சு. இப்போ வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆற விட்டு இது கூட போட்டு பிணைஞ்சு பிசைஞ்சிக்கலாம். இப்போ வதக்கின வெங்காயத்தை இப்போ கூட சேர்த்திக்கலாம், மசாலா பொருள் எல்லாத்தையுமே. இப்போ முதல்ல நல்லா கலக்கி விட்டு அப்புறம் உப்பு சேர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்தி மறுபடியும் நல்லா கலக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றி பக்கோடா பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விருப்பப்பட்டால் இதில் வந்து பெருங்காயத்தூள் தூவி கூட பிசைஞ்சிக்கலாம். இதில் புதினா கொத்தமல்லி வாசம் இருக்கிறதுனால நான் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துல.
பாருங்கள், பக்கோடா பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. இனி எண்ணெய் காய வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பக்கோடாவாக போட்டுடலாம் எண்ணெயில். ரொம்ப சுவையான சத்தான ரத்தசாலி அரிசி பக்கோடா இப்போ வெந்துட்டுருக்குது. நல்லா செவக்குட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பக்கோடா நல்லா செவந்துருச்சு, மொறுமொறுப்பாக எடுத்தாச்சு. இந்த சுவையான சத்தான ரத்தசாலி பக்கோடாவை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Arumai Susi Samayal ருசி பதியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சுசீலா ராமமூர்த்தி.